மயிலாடுதுறை பேச்சாவடி துணை மின் நிலையத்தில் 11 kv பவர் பிரேக்கர் பழுதாகி பலத்த சத்தத்துடன் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டது. மயிலாடுதுறை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகில் உள்ள பேச்சாவடி என்னும் இடத்திலிருந்து நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு மின்சாரம் பகிர்ந்து அளிக்கக்கூடிய துணை மின் நிலையம் உள்ளது. இங்கு காலை 11:30 மணி அளவில் 11 kv பவர் பிரேக்கர் பழுதாகி பலத்த சத்தத்துடன் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் இந்த துணை மின் நிலையம் மூலமாக மின்சாரம் பெறக்கூடிய மங்கைநல்லூர், எலந்தங்குடி, சேந்தங்குடி, திருவிழந்தூர், மூவலூர், மேமாத்தூர் போன்ற இடங்களுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக நாகப்பட்டினத்தில் உள்ள மின்வாரிய தலைமை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மயிலாடுதுறையில் தீயணைப்பு துறையினர் வந்து தீயை அணைத்தனர். பழுதடைந்த பவர் பிரேக்கர் சரி செய்யப்பட்டு இன்று மாலைக்குள் மின் விநியோகம் வழங்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். பேச்சாவடியில் 6 11 kv breaker உள்ள நிலையில் ஒரு பிரேக்கர் முழுவதுமாக எரிந்து சேதமடைந்துள்ளதால் மின்சாரம் நகர் முழுவதும் துண்டிக்கப்பட்டுள்ளது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.